தரையிலிருந்து 7.5 மீட்டர் உயரத்தில் தரைக்கு இணையாக பொருத்தப்பட்ட ஒரு குழாயிலிருந்து வெளியேறும் நீர் தரையை தொடும் பாதை ஒரு பரவளையத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இதான் வந்து குழாய், இதுல இருந்து வர நீர் வந்து ஒரு பரவளையத்தை ஏற்படுத்துகிறது. இந்த குழாய் வந்து என்னன்னா வந்துட்டு இங்க இருந்து இந்த தான் வந்து தரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது 7.5 மீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் இந்த பரவளைய பாதையின் முனை குழாயின் வாயில் அமைகிறது. ஸோ இதான் வந்து என்னது முனை அப்படிங்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நாம வந்து இதை வந்து என்னது இது அச்சா எடுத்துக்கிறோம். ஓகே, இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து என்னது 0, 0. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து குழாய் மட்டத்திற்கு 2.5 மீட்டர் கீழே. ஸோ குழாய் மட்டத்துல இருந்து இங்கிருந்து என்னது 2.5 மீட்டர் கீழே நீரின் பாய்வானது குழாயின் முனை வழியாக செல்லும் நிலைக்குத்து கோட்டிற்கு 3 மீட்டர் தூரத்தில் உள்ளது. ஸோ குழாய் முனை வழியாக செல்லும் இந்த நிலைக்குத்து கோட்டிற்கு என்னது 3 மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து என்னது இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது நமக்கு இங்க 2.5, இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது நமக்கு இங்க 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, எனில் குத்துக்கோட்டிலிருந்து எவ்வளவு தூரத்திற்கு அப்பால் நீரானது தரையில் விழும் என்பதை காண்க. ஸோ இது வந்து என்னது தரை. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிஸ்டன்ஸ் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நமக்கு தெரியும் இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது 7.5 மீட்டர். ஏன் அப்படின்னா வந்து என்னது ஃபர்ஸ்டே கொடுத்துருக்காங்க, தரையில இருந்து என்னது 7.5 மீட்டர் தூரத்துல இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இதனுடைய ஒய் கோஆர்டினேட் வந்து என்னது 7.5ன்னு தெரியும், எக்ஸ் கோஆர்டினேட் தான் என்னன்னு தெரியாது. ஸோ இந்த புள்ளி வந்து என்னது எக்ஸ் கமா மைனஸ் 7.5. ஸோ இந்த எக்ஸ் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ நம்ம சால்வ் பண்ணும்போது நமக்கு தேவையான பரவளையத்தின் சமன்பாடு என்னது அப்படின்னா x square is equal to minus 4ay. என்ன காரணம் அப்படின்னா வந்து இந்த பரவளையமானது கீழ் நோக்கி திறப்புடையது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய முனை வந்து என்னது 0, 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பரவளையமானது எனக்கு இந்த புள்ளி வழி செல்கிறது. இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து 3, மைனஸ் 2.5 அதை எழுதிக்கலாம். ஸோ எனவே இதுல இருந்து நம்ம வந்து ஏ கண்டுபிடிக்கலாம். ஸோ எக்ஸுக்கு பதிலாக என்னது 3 ஸ்கொயர் is equal to minus 4a பெருக்கல் ஒய்க்கு பதிலாக மைனஸ் 2.5. ஓகே, ஸோ 2.5 அப்படின்னா என்னது 2.5 அப்படின்னு தெரியும். ஸோ 4 வந்து என்னது 4 2.5 பெருக்கும்போது நமக்கு 10 கிடைக்கும். ஸோ 10a இங்கே 3 9. ஸோ இதுல இருந்து நமக்கு ஏ அப்படிங்கிறது என்னது 9/10 is equal to 0.9. So நமக்கு ஒன்றாவது சமன்பாடு எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து x square is equal to இங்கே மைனஸ் 4 பெருக்கல் 0.9 ஒய். ஸோ இப்போ நம்மளுடைய கணக்கு வந்து என்னது இந்த எக்ஸ் கண்டுபிடிக்கிறதா. ஸோ அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வந்து என்னது to find X at y is equal to minus 7.5. Okay, so அதாவது என்னது, x வந்து கண்டுபிடிக்கணும் எப்போ y வந்து மைனஸ் 7.5 இருக்கும்போது. ஸோ இங்கே வந்து x square is equal to minus 4 பெருக்கல் 0.9 பெருக்கல் இங்கே மைனஸ் 7.5. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து 4 வந்து 7.5 பெருக்கும்போது 30 கிடைக்கும். ஸோ 30 வந்து 0.9 பெருக்கும்போது நமக்கு 27 அப்படின்னு கிடைக்கும். So x square is equal to 27. இதுல இருந்து என்னது, x is equal to 3 √3. Okay, so இங்கே வந்து அலகு வந்து மீட்டர். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது குத்துக்கோட்டிலிருந்து எவ்வளவு தூரத்திற்கு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 3 √3 மீட்டர் கிடைச்சிருக்கு. ஸோ குத்துக்கோட்டிலிருந்து 3 √3 மீட்டர் தூரத்திற்கு அப்பால் நீரானது தரையில் விழும். ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.